மறையோர் மங்கை மணாளன் மங்கை
இன்னும் கொஞ்சம் உள்ளே போடுப்பா, கொஞ்சம் உள்ள போ, கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் உள்ளே போயிடுங்க. அங்கே பாருங்க.
மணாளன் எழிலான் மிகு மங்கை மணாளன் அருளோர் உடை உமையோர் பங்கனி தொழுதேத்திடுவே வண்ணம் திருவும் உருவும் உடைத்தார் பொழுத்தெய்தினும் ஐந்து முகம் வல்லனே ஐந்து முகத்தவனை பெரும் தினம் ஏத்திடும் வண்ணம் அருளோன் உடையாய் உமையோர் மிகு நாயகன் புதல்வா உனை தொழுவார் வினை களைந்தேத்தும் வண்ணம் பொய்திட சிறப்பீதி பாசாங்குசமே உடை இரு செவ்வாய் முழங்கள் எழில் மிகு உமதொரு பால் ரசம் மிகு பரிந்தே துமிங்கள் உனக்கே பால் ரசம் மிகு பழச்சாரோடும் உமக்கே ஏத்தும் ஐந்து கரத்தவர் ஐந்து கரத்தவர் பால் ரசம் மிகு எழில் உடையவர் பால் ரசம் மிகு ஏத்த வல்லவர் பூஞ்சுரு ஏனே மும்மள வினைகள் யாவையும் கழிந்திடும் வண்ணம் வேதநாயகன் பங்க வேதநாயகன் பங்க உன்னை தொழுதே துமிங்கள் மலர்.
எங்க எங்க?
உடையவன் வினை முழுதும் போக்க வல்லானே என் வினை முழுதும் போக்க வல்லானே அருளும் உடை நாயகன் தாழடியே பணிஞ்சடை உடையார் உடை உழை நாயகன் தாழ் பணிந்தே துணிங்கள் அடியார் செவடி அடியார்தம் செவடியே. ஒருதரும் பால் ரசமிகு ஒழியும் வல்லதே என்று திகழோமை உடை ஐங்கரத்து ஐங்கரத்து முழு முதல் வடிவாகி ஐங்கரத்து முழு முதல் வடிவாகி பெரும் மலரு கண்ட திருவும் உடையானை உன் பூங்கழல் பணிந்தே பாடும் ஏழையேன் வல்வினே போக்கிடும் வண்ணம் குறைகளை வாய் திகழோனே குறைகள் கலைந்திடும் வண்ணம் போக்க வல்லானே எங்கள் பெருங்குடையானே ஆனந்த மாதொடும் கூப்பிடும் கண்ட நாயகன் தாழடியே மலரு பொன்னும் வளர்த்தவர் வருவதோர் உகையுடை மாதவர் செய்தடியும் மலர் மிசை உடையவர் திகழடி மூட்டிடும் அருதமும் புரிந்தவர் கண்டிடும் வண்ணம் எழிலானே எழிலானே. பெரும்புடை நாயகன் திருவடியே பணிந்து பெருவுடை நாயகன் திருவடியே பணிந்து மலரு உடையும் தமிழுடை தின் தமிழ் புகட்டுங்கள் மலரே புனையாகி பணி செய்ய பணி செய்ய உமக்கு கொடுத்திடோ வண்ணம் விண்ணப்பம் தாழ். பணி செய்ய கொடுத்திடும் விண்ணப்பம் தாழ் செய்து அருளோன் மலரு பாதம் பற்றியவாறு அருளோன் பாதம் பற்றியவாறு. பெருஞ்சத்தினை குடி பெருஞ்சத்தினை குடி உடையவர் பெருநாயகன் மலரோன் இசை திகழாருடை விண்ணப்பம் தாழ் திகழாரடியவர் விண்ணப்பம் தாழ் ஓங்கிடவே எழும்பும் திருவாஜகம் உடையவர் விண்ணப்பமே. கட்டரசே ஒளிவர நினைந்த யோகமே ஊட்டையான் தனக்கு பம்பென பழுத்தேன். முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே.